ப கூட்டல் ப நான்கு. பவுலும் பர்னபாவும் இன்று நான்காவது அத்தியாயத்தில் நுழைகின்றார்கள். இந்த அத்தியாயத்தில் அவர்கள் சொல்வது என்ன? நம்மை பிடித்தோரும் நமக்கு பிடித்தோரும். அது என்ன? நமக்கு பிடித்தவர்கள் யார்? நாம் ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வருவோம். என்ன இருந்தாலும் நாம் மனிதர்கள் அல்லவா? நமக்கு ஒரு சிலரை மிகவும் நன்றாக பிடிக்கும். ஆகவே அவர்களுக்கு பார்த்து பார்த்து விழுந்து விழுந்து என்னென்னெல்லாம் அவர்களுக்கு பிடிக்கிறதோ அதையெல்லாம் நமதாக்கி கொண்டு, நமக்கு அது பிடிக்காவிட்டாலும் கூட அவர்களுக்கு பிடித்ததை நமதாக்கி கொண்டு விழுந்து விழுந்து அவர்களுக்கு செய்வோம். இதுதான் நமக்கு பிடித்தவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது. அப்படி செய்யும் பொழுது அந்த அன்பை, நமது அன்பை அந்த பிடித்தவர்கள், நமக்கு பிடித்தவர்கள் ஏற்றுக்கொண்டால் நல்லது. அப்படி ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாம் காட்டிய அத்தனை அன்பும் வீணாகத்தான் போகும். அப்படித்தான் பவுலுக்கும் பர்னபாவுக்கும் இன்று நடந்தது. அவர்கள் யூதர்களுக்கு சென்று நற்செய்தி அறிவிக்கிறார்கள். ஏனென்றால் பவுலும் பர்னபாவும் யூதர்கள். ஆகவே யூதர்களுக்கே சென்று முதலில் நற்செய்தி அறிவிப்போமே என்று அவர்களுக்கு பிடித்தவர்களுக்கு சென்று நற்க நற்செய்தியை அறிவிக்கிறார்கள். ஆனால் அந்த யூதர்கள் என்ன செய்தார்கள்? திரும்பி கூட பார்க்கவில்லை. அவர்கள் இவர்களுக்கு எதிராக ஒரு காலகட்டத்தில் மாறிவிட்டார்கள். ஆகவே அவர்கள் காட்டிய அத்தனை அன்பும் வீணாய் போனது. அப்பொழுதுதான் அவர்கள் உணர்கின்றார்கள், நமக்கு பிடித்தவர்களுக்கு நற்செய்தி அறிவிப்பதை விட நம்மை யாருக்கு பிடிக்கிறதோ அவர்களுக்கு சென்று நற்செய்தி அறிவிக்கலாமே என்று சொல்லி கடவுள் காட்டிய புற இனத்தாரின் பக்கம் திரும்புகிறார்கள். அந்த செய்தியை புறவினத்தார் கேட்ட உடனேயே நாங்கள் புறவினத்தாரிடம் செல்கிறோம் என்று பவுலும் பர்னபாவும் சொன்ன அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே அந்த மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று முதல் வாசகம் நமக்கு சொல்கின்றது. அவர்கள் உடனடியாக பவுலையும் பர்னபாவையும் வரவேற்று நற்செய்தியை வாங்கி கொண்டு உடனடியாக திருமுழுக்கும் பெற்று கிறிஸ்தவர்கள் ஆனார்கள் என்பதை இன்றைய முதல் வாசகம் சொல்கின்றது. அப்படி என்றால் பாருங்கள், நம்மை யாருக்கு பிடிக்கின்றதோ அவர்கள் நம்மீது எவ்வளவு பாசம் காட்டுகிறார்கள் என்பதை உணர்வதற்கு பர்னபாவும் பவுலும் தவறி இருந்தார்கள். ஆனால் அந்த தவறை திருத்திக் கொண்டார்கள். நமது வாழ்க்கைக்கு வந்து நம்மை யார் யாரெல்லாம் அன்பு செய்கிறார்கள் என்பதை நாம் ஒரு நிமிடம் யோசித்து பார்த்து அவர்கள் எந்த அளவிற்கு நம் மீது அன்பு காட்டினார்கள் என்பதற்கு நன்றி கடன் பட்டவர்களாக திருப்பி நம்மை அன்பு செய்தவர்களுக்கும் அன்பு செய்ய தயாராவோம்.